பொங்கு தமிழ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. தமிழ் மக்களின் அபிலாசைகளை கேட்காமல் இலங்கையின் ஒற்றை ஆட்சிக்குள் எம்மை உட்படுத்திய பிரித்தானிய அரச குடும்பத்திடமும் அதன் அரசாங்கத்திடமும் மற்றும் சர்வதேச நாடுகளிடமும் சர்வதேச கண்காணிப்பின் கீழ் பொது வாக்கெடுப்பை நடாத்த கோரி எதிர்வரும் நவம்பர் ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி முதல் பிற்பகல் ஒரு மணி வரை மெல்பேர்ன் மாநகரின் பெடரேசன் சதுக்கத்தில் ஆஸ்திரேலிய தமிழ் பல்கலைக்கழக மாணவர்களால் ஏற்பாடு செய்யப்பட்டு அனைத்து மக்களின் பங்களிப்புடன் பொங்கு தமிழ் எனும் மாபெரும் மக்கள் எழுச்சி நிகழ்வு நடைபெற உள்ளது. உலகிலேயே சிறையுண்டு அடிமைப்பட்டு போய் கிடக்கும் தமிழராகிய நாம் எமது இன விடுதலைக்கு ஒன்றாய் அணிதிரள்வோம். இவ் எழுச்சி நிகழ்வுக்கு அனைத்து தமிழர்களும் குடும்பத்தோடு வருகை தந்து தமது வரலாற்று கடமையை நிறைவேற்றுமாறு அன்போடு அழைக்கின்றோம். நன்றி. மக்களிலிருந்து மக்களுக்காக.
தொடக்க உரை நிகழ்த்துவதற்காக பேராசிரியர் சா சாம்சன் ஐயா அவர்களை அழைக்கின்றேன்.
எங்கள் தமிழர் தேசிய தந்தை, தமிழர் மெய்யியல் மீட்பர் பேரறிஞர் குணா ஐயா அவர்களை வாழ்த்த வந்திருக்கும் மேடையில் அமர்ந்திருக்கும் பெருமகனார்களுக்கும், ஐயாவை நேரில் சந்தித்து அவருக்கு பாராட்டுதலையும் வாழ்த்து மழைகளையும் பொழிய வந்திருக்கும் என் தாய் தமிழ் உறவுகள் உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சற்றேறக்குறைய ஒன்றை ஆண்டுகளுக்கு முன்பதாக ஐயா ஏகலைவன் அவர்கள் ஐயாவை நேரில் சென்று ஒரு செவி எடுக்க வேண்டும், ஒரு உரையாடலாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஐயாவுடைய வீட்டு முகவரி, அவருக்கான அந்த வழியெல்லாம் என்னிடத்துல கேட்டு ஐயாவிடம் சென்று வெட்டுகரமாக அந்த நிகழ்வை முடித்து மிக அழகாக ஒளிபரப்பு செய்தார்.
ஒளிபரப்பு செய்த பிறகு அந்த ஒளிபரப்பு நடத்தும் பொழுது ஐயாவுடைய நூல்களை நான் விளம்பரப்படுத்த வேண்டும், அதற்காக நூல்களை எனக்கு கொண்டு வந்து தாருங்கள் என்று சொன்னார். அப்பொழுதுதான் அவரை நான் நேரில் சந்தித்தது. அப்பொழுதுதான் சந்திக்கும் பொழுது பல உரையாடல்கள் நடந்தது. அப்பொழுதே என்னிடம் சொன்னார், ஐயாவிற்கு ஒரு மிகப்பெரிய பாராட்டு விழா சென்னையில் நடக்க நடத்த வேண்டும், அதற்கு நீங்களும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று சொன்னார். சரி ஐயா, நடத்தலாம் என்று சொன்னேன். நான் அதற்கு மணிகரன் சார் ஐயாவையும் Seeman ஐயாவும் நான் அழைக்கப் போகிறேன், அவர்களிடத்திலும் பேசப் போகிறேன் என்று சொன்னார். பேசுங்கள் ஐயா என்று சொன்னேன். தம்பி சிலம்பரசன் சொன்னது போல பல சூழ்நிலைகள் காரணங்களாலே உடனடியாக நடத்த முடியாமல் போய் போனா முடியாமல் போனாலும், ஆனால் அதை மனதின் ஆழத்திலே நிறுத்தி வைத்து கொண்டு இந்த விழாவை எப்படியாவது எடுத்தே ஆக வேண்டும் என்று மனதிலே கங்கணம் கட்டிக்கொண்டு இந்த நிகழ்வுக்காக அவர் தொடர்ந்து உயிர் மூச்சு போல் நினைத்து கொண்டிருந்தார் என்பதை என்னால் எப்பொழுது புரிந்து கொண்டது என்று சொல்லும் சொல்லப்போனால், கடந்த மாதம் நாங்கள் ஐயாவை வீட்டிலே சந்தித்தோம். சந்தித்து விட்டு பல உரையாடல்கள் நடந்தது. நடந்த பிறகு நான் சென்னைக்கு வந்துவிட்டேன். அவர் சென்னைக்கு வரும் வழியிலே எனக்கு மீண்டும் தொலைபேசி எடுத்தார். தொலைபேசி எடுத்து இந்த நிகழ்வு கட்டாயம் நடக்க வேண்டும், திராவிடத்தால் வீழ்ந்தோம் டூ பாயிண்ட் ஓ வாக இந்த நிகழ்வு இருக்க வேண்டும் அவர் சொன்னது. நான் இந்த இனத்திலே பிறந்ததற்கு இதை செய்யவில்லை என்று சொன்னால் இந்த சாபம் என்னை சும்மா விடாது. இதெல்லாம் ஏகலைவன் ஐயா சொன்னது. ஆகவே இதற்கு முழு ஒத்துழைப்பு நீங்கள் தர வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டதுக்கிணங்க ஐயாவிடமும் பேசி பிறகு இந்த நிகழ்ச்சிக்கான நாளை அவர் முடிவு செய்தார். நாளை முடிவு செய்த அந்த கணத்திலிருந்து ஒவ்வொரு நாளும் தொலை வழியாக பகரியிலே என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை என் கண்முன்னாக காட்சிப்படுத்தினார். ஏன்னா இந்த இந்த விழாவுக்கான நோக்க உரை இது. இது ஐயாவுக்கு நான் பாராட்ட வரல, ஐயாவை பாராட்டுறதுக்கு பெருமகனார்கள் வந்திருக்கிறார்கள். ஒவ்வொரு நிகழ்வையும் ஒவ்வொரு நகர்வையும் யார் யாரெல்லாம் பொறுப்பெடுத்து செய்கிறார்கள் என்பதை என்னிடம் அவர் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. மிக நேர்த்தியாக அதையெல்லாம் தொடர்ந்து செய்து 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 இந்த இன்று கண்முன்னால் இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. ஐயாவுடைய நீண்ட நெடுகால நண்பர் குணாயாவுடைய நெடுங்கால நண்பர் ஆம்பூர் காயே மணவாளன், தொண்ணூற்றி ரெண்டு வயது அகவையுடையவர், வயது நிமித்தமாக வர முடியவில்லை. அவர் சொல்ல சொன்னார் மேடையிலே, சாம்சன் நான் சொன்னதாக சொல்லுங்கள், என்னுடைய இரு கைகளையும் கூப்பி தலை வணங்கி ஏகலைவனை நான் வணங்குகிறேன் என்று சொல்லுங்கள் இந்த நிகழ்விற்காக என்று சொன்னார். நேற்று தொலைவழியிலே புதுக்கோட்டை மதிவாணன் ஐயா, சற்றேறக்குறைய தொண்ணூற்றி ஐந்து வயதை கடந்தவர், என் மனதெல்லாம் துடித்து கொண்டிருக்கிறது அங்கு வருவதற்கு, ஆனால் வர இயலவில்லை. அவர் இதை சொன்னார், திராவிடத்தில் ஊறி பிறகு திராவிடம் நாறி போய்விட்டது என்று சொன்ன புதுக்கோட்டை மதிவாணன் வாழ்த்துக்கள் சொன்ன என்று சொல்லுங்கள் என்று சொன்னார். ஒருவேளை நான் இங்கு நிற்பதற்கு காரணம் பதினெட்டு ஆண்டு காலமாக தொடர்ந்து நிழல் போல் குணாயாவோட நின்றதற்காகவே நான் இங்கு நின்று கொண்டிருக்கிறேன். வேற எந்த தகுதியும் எனக்கு கிடையாது. நிழல் போல் தொடர்ந்தது ஒன்றுதான் எனக்கு தகுதி. அதை தொடர்ந்து கொரோனா காலங்களிலே சற்றேறக்குறைய ஐயா சொன்ன வார்த்தை இது, நான் அனாதை போல் இருக்கிறேன் பெங்களூரில் என்று சொன்னார். ஏறக்குறைய நான் அனாதை போல் தனியாக இருக்கிறேன், முதுமை கொடிது, முதுமையில் தனிமை மிக கொடிது, அதை நான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார். என்றைக்கு அந்த வார்த்தை சொன்னாரோ, எனக்கு நிறைய சொந்தங்கள் இருக்கிறாங்க பெங்களூர்ல. அன்றிலிருந்து சொந்தக்காரங்க வீட்டில் தங்குறதை விட்டுட்டேன். என்றைக்கெல்லாம் பெங்களூருக்கு போக முடியுமோ அன்றெல்லாம் பெங்களூர்ல ஐயாவுடைய தங்குவதே முதல் வேலையாக நான் செய்து கொண்டிருந்தேன். நண்பர்களுக்கும் சொல்லுவேன், அதையே சொல்லுவேன். அங்கே அந்த பக்கம் போனீங்கன்னா ஐயாவை எட்டி பார்த்துட்டு போவாங்க, தொந்தரவா இருக்காதா அப்படின்னு கேட்பாங்க. இல்லை இல்லை, அவர் போனால் மகிழ்ச்சியா இருப்பாரு உங்களை சந்திச்சா அப்படின்னு நான் சொல்லுவேன். அப்படி ஒதுக்கப்பட்ட நிலையிலே, தனிமைப்படுத்தப்பட்ட நிலையிலே இருந்த அவரை இங்க நடுத்தெருல கொண்டு வந்து நிறுத்தி இருப்பவர் நமது ஏகலைவன் ஐயா அவர்கள். புத்தகங்களிலே மட்டுமே முடங்கி கிடந்த ஐயா அவர்களை இப்பொழுது இந்த பொது தளத்திலே கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறார். அதற்கு பெரும்பாடுபட்டிருக்கிறார். இதுவரை தட்டிய கரங்கள் போதாது, இப்பொழுதுதான் நீங்கள் கரங்களை தட்ட வேண்டும். அடுத்ததாக ஐயா சொல்லுவார், என்னுடைய ஆய்வு தளத்திற்கு பிறங்கடைகள் இல்லை, வாரிசு இல்லை, என்ன செய்வது என்று தெரியவில்லை என்று சொல்லும் பொழுது அனைவருக்கும் தெரிந்தவர்தான் சீப்பா அருக்கணரார் ஐயாவை உங்களுக்கு தெரியும். அவர்தான் ஒற்றை ஆளாக நின்று குணாவிய அறக்கட்டளை என்ற ஒன்றை தொடங்க வேண்டும், குணாவியம் என்பதை இந்த உலகம் படிக்க வேண்டும் என்று சொல்லி ஒற்றை ஆளாக நின்று குணாவிய அறக்கட்டளையை தொடங்கி கொடுத்துவிட்டு இன்று ஒரு மூலையில் முடங்கி இருக்கிறார். அவரை பற்றியும் நீங்கள் சொல்லியே ஆக வேண்டும், இல்லை என்றால் பொதுத்தளத்திற்கு குணாயோட நூல்கள்லாம் வந்திருக்காது என்று மணவாளன் ஐயா கேட்டுக்கொண்டார். அதனால் அவருக்கும் எங்களது நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஐயாவிற்கென்று தனித்தன்மைகள் நிறைய இருக்கிறது, ஏகப்பட்ட செய்திகள் இருக்கிறது ஐயாவுடைய தனித்தன்மைகளை சொல்வதற்காகவே. அவைகளையெல்லாம் நீங்கள் நூல்களில் படித்து தெரிந்து கொள்ளலாம். இரண்டாயிரத்தி பதிமூன்று எண்ணியம் நூல் வெளியீட்டு விழாவில் புதுச்சேரியில் ஐயா சொன்னது, சற்று ஏறக்குறைய என்னை புதைத்து விட்டார்கள் என்று சொன்னார். என்னை புதைத்தே விட்டார்கள். தமிழ் எழுத்தாளர் பட்டியலில் என்னுடைய பெயர் இல்லை, அதுவே எனக்கு தனிப்பெருமை என்று சொன்னார் ரெண்டாயிரத்தி பதிமூன்றில். இப்பொழுது அந்த பெயரை சேர்த்திருக்கிறார்களா என்று எனக்கு தெரியவில்லை. ரெண்டாயிரத்தி பதிமூன்று வரை தமிழ் எழுத்தாளர் பட்டியலில் ஐயாவுடைய பெயர் இல்லை. ஆகவே கடைசியாக இந்த பிறந்தநாள் நிகழ்வு நிகழ்வுடைய தொடக்கம் எங்கு என்று கேட்டால், ஐயாவுடைய தாயும் தந்தையும் பிறந்த காட்பாடி மண். காட்பாடியிலே காட்பாடி அவருடைய தாயினுடைய ஊர், அதன் அருகிலே இருக்கிற அப்துல்லாபுரம் அவருடைய தந்தையாருடைய ஊர். அங்கிருந்து ஒரு பெருமகனார் புதிதாக தமிழ் தேசிய அரசியலுக்காக இன விடுதலை மீட்சிக்காக முளைத்திருக்கிறார். என்னுடைய நெடுங்கால நண்பர் தான். இருந்தாலும் அந்த பொன்னரசு என்னிடம் கேட்டார், ஐயாவுக்கு இது வரைக்கும் பிறந்த நாள் நிகழ்ச்சி நடத்திருக்கீங்களா அப்படின்னு கேட்டார். இது வரைக்கும் பெருசாக நடத்தினதில்லை, நான் நடத்தட்டுமா அப்படின்னு கேட்டார். ஆ நீங்கள் நடத்துங்க அப்படின்னு சொன்னோம். அந்த பிறந்த நாள் நிகழ்வு செப்டம்பர் பதினான்காம் தேதி விடுமுறை நாள் என்பதனால் அன்றைக்கு நடத்தினோம். அன்று ஐயாவிற்கு அவர் தமிழ் சான்றோர் திருவையினுடைய தலைமகனாரும் அவருடைய துணைவியராகிய தமிழின மீட்சிக் குழுவின் ஒருங்கிணைப்பாளருமான பொன்னரசும் காருண்யா பொன்னரசும் சேர்ந்து அவருக்கு தமிழர் தேசிய தந்தை என்ற பட்டத்தை அவர்களுக்கு கொடுத்தார்கள். அதற்கு ஒரு மாதத்துக்கு முன்பாக தான் நடந்த பாராட்டு விழாவிலே அவருக்கு தமிழர் மெய்யியல் மீட்பர் என்ற பாராட்டையும் விருதையும் தமிழ் பெரும் சான்றோர் என்ற விருதையும் அவர்களுக்கு கொடுத்து சிறப்பித்தார்கள். ஆகவே அவருடைய தனிச்சிறப்புகளை இன்றெல்லாம் பெரிய பெரிய ஆய்வு மேடைகள், ஆய்வரங்கங்கள் வைத்து அவருடைய தனிச்சிறப்புகள் எல்லாம் பேசிக் கொண்டிருக்கலாம். நீங்கள் அதையெல்லாம் நூல்களை படித்து தெரிந்து கொள்ளுங்கள். அவரோடு தொலைபேசியிலே உரையாடுங்கள். யாருடைய தொலைபேசியும் துண்டிக்க மாட்டார். ஒருவேளை சரியா காது கேட்கலன்னா வேணா நீங்கள் சொல்றது சரியா வேலை அப்படின்னு வேணா சொல்லுவார். ஆகவே இன்றைக்கு இந்த நடந்து கொண்டிருக்கிற இந்த நிகழ்விற்கு இந்த தமிழ்நாட்டினுடைய தலைநகரத்திலே ஏகலைவன் அவர்கள், ஏகலைவன்னா நம்மளுடைய புராண கதைகள் யாருன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஏகலைவன்னா சொல்லவே தேவையில்லை. அந்த மாதிரி தான் இப்போ அந்த ஏகலைவன் எப்படியோ அதே போல் இந்த ஏகலைவன் எத்தனை எதிர்ப்புகள் வந்தாலும், எத்தனை கணைகள் வந்தாலும் சரி, எத்தனை வழக்குகள் வந்தாலும் சரி, இதை நான் நடத்தியே தீருவேன் என்று கங்கணம் இப்படிப்பட்ட ஒரு ஆளை நம்ம பார்க்க முடியுமா? எவ்வளவு துன்பங்கள் வரப்போகிறது என்று முன்கூட்டியே தெரிந்தும் ஒரு நிகழ்வை ஒருவரால் நடத்த முடியுமா? தெரியவில்லை. அப்படிப்பட்ட ஏகலைவனாருக்கு நாங்கள் இந்த மேடையில் அமர்ந்திருக்கும் பெருமகனார்களும் வந்திருக்கும் அனைவரும் சேர்ந்து நாங்கள் இரண்டு கைகளை கூப்பி உங்க உங்களுக்கு நாங்கள் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆகவே இங்க இந்த நிகழ்வு ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க நிகழ்வு. ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இது இது என்னது? இந்த நிகழ்வுக்கு பேர் என்ன? இன்னொரு பேர் திராவிடத்தால் வீழ்ந்தோம் டூ பாயிண்ட் ஓ அப்படிங்கிறது தான் இந்த இந்த நிகழ்வு. ஒருவேளை திராவிடத்தால் வீழ்ந்தோம் நூலுக்கு முன் பின்னுன்னு எப்படி தமிழ்நாட்டு அரசியல் தடம் புரண்டதோ அது போல ஒருவேளை இந்த நிகழ்வும் ஒருவேளை மிகப்பெரிய தடம் புரட்டலையும் வருகின்ற தேர்தலிலே ஒருவேளை நாம் எதிர்பார்க்கலாம் என்பதை சொல்லிக்கொண்டு வாய்ப்பமைத்துக்கு நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம், என் பெயர் doctor R Srinivasan, senior physiotherapist. இன்னைக்கு எண்ணற்ற நோய்கள், இந்த ஹெல்த் ப்ராப்ளத்துக்கு அடிப்படையான ஒரு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா போதுமான உடற்பயிற்சி இல்லாததும் அந்த உடற்பயிற்சியோட அவேர்னஸ், விழிப்புணர்வு இல்லாததும் தான் காரணம். வலி இல்லாத வாழ்க்கையையும் இண்டிபெண்டான வாழ்க்கையையும் இந்த இயன்முறை மருத்துவத்தின் மூலமாக உறுதி செய்யப்படுகிறது. என்னுடைய நிறுவனமான S health care solution multi speciality physiotherapy clinic, Shanthi colony, Anna Nagar, சென்னையில் பதினைந்து வருடங்களுக்கு மேலாக இயங்கி கொண்டு வருது. சென்னையில் பல பகுதியில் எங்களுடைய பிரான்ச்சஸ் இருக்குது. மேலும் இதை தொடர்பு கொள்வதற்கு nine six triple zero three eight zero four six அப்படிங்கிற எண்ணை தொடர்பு கொள்ளலாம். அல்லது nine one five zero two triple one eight five அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய ஆலோசனைக்காகவும் அப்பாயின்மெண்ட்டுக்காகவும் இந்த நம்பரில் தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய சந்தேகங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவும் எங்களிடத்தை தொடர்பு கொள்ளலாம். உங்களோட சந்தேகங்களை நீக்கிறதுக்காகவும் ட்ரீட்மெண்ட் குறித்த தெளிவான விளக்கத்தையும் நாங்கள் உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாக சொல்கிறோம். ஆன்லைன் கால்லையும் எங்கள்கிட்ட அப்பாயின்மெண்ட் இருக்குது. நீங்கள் வர முடியாதவங்க அந்த ஆன்லைன் வசதியை பயன்படுத்தி கொள்ளலாம்.